மகர ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடத்துலையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குங்க. மகர ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாரும் மகர ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பிடக்கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் தர தயாராகிருவீங்க. இதுதாங்க உங்களுடைய குணமே. மகர ராசி இவ்வளவு ஏமாளியாக இத்தனை நாளும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அமைய போகுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். மகர ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லது நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். இன்றைக்கி நம்ம அதனால் பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சி. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை மகர ராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னமா முக்கியமான பயிற்சி? சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே வருங்க. அவரோட ராஜ வேட்டை ஆரம்பமாக போகுது. நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனுஷன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோன்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி.
எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே அவர் தான். இந்த துறை எல்லாமே பட்டையை கலப்ப போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் வரப்போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே சுக்கிர பகவானினுடைய ராஜபோக பயிற்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நடக்குங்க. என் பெருமான் முருகன் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பெஷலான பலனை நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நம்ம எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு, வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாகவே மகர ராசி மகர ராசி அப்படின்னாவே கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. புரியுதுங்களா? எதுலேயுமே பாருங்கள், நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் கொண்ட ஒரே ராசினா அது மகர ராசி தாங்க. கடுமையாக உழைப்பாங்க. இவங்கள மாதிரி யாராலையும் உழைக்கவே முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எப்படியாவது ஒரு லட்சியத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலேயுமே தன்னம்பிக்கையை விடமாட்டாங்க மகர ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் எல்லாமே பாருங்கள் இந்த மகரத்துக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. விடாமல் முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே குணம் எதுனா இந்த மகர ராசி மட்டும்தாங்க. எது வந்தாலுமே சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். இதுதாங்க உங்கள் வாழ்க்கைக்கு தேவையே. தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி பொதுவாக பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆடம்பர கார் வாங்கணும், ஸோ கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அதை நினைக்க வைக்கிறதும் அந்த சுக்கிர பகவான் தான். ஒரு அழகான பொருள்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே சுக்கிர பகவானினுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். இப்போ நல்ல மனைவி, எனக்கு திருமணமான மனைவி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணுவாருங்க. நல்ல மனைவியாக வேணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டுறதே சுக்கிர பகவான் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு மனுஷனுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கணும். படிப்பில் பெரிய ஆளாக ஆகணும், இல்லை வேலையில் பெரிய ஆளாக ஆகணும், தொழிலில் பெரிய ஆளாக, எல்லா ஆசையும் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்போது ஜாதகத்தில் ஒரு முக்கியமான கிரகம்னு பேருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்கிறாங்க. தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் பாருங்கள், சுக்கிர புத்தி வந்தால் ஜாதகத்தோட இடத்துல வேகமாக ஓடுவாங்க. நமக்கு ஏதாவது யோகம் இருக்காதா? ஏன்னா வந்தவனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க.
அப்படிதான் ஒரு வருஷ பலனை ஒரு மாதத்துலேயே கொடுத்துருவார். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்திற்கு இந்த சுக்கிர பகவான். இதனால சுக்கிர பயிற்சி வந்தாலே எல்லாருமே ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்கள், அவர் அஞ்சாம் வீட்டு அதிபதி. உங்கள் ஆசையை ஏன் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லுங்களேன். அஞ்சாம் வீட்டு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அடுத்தது பத்தாம் வீட்டை உங்கள் தொழிலுக்கு காரகர், உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்போது ஜாதகத்தில் மட்டும் சுக்கிர பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிர பயிற்சி நீங்கள் பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன்னா ஆட்சி பலத்தில் இருக்குது, கெட்ட இடத்துல இல்லை. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ பாருங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை மாற்றி அமைக்கிறது எல்லாமே நிறைய பேர் இருக்குங்க. நிறைய பேர் இந்த ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு நல்லது நடக்கலைன்னு சொல்லி நிறைய பேர் மன அழுத்தத்தில் இருக்கிறது யாருன்னா இந்த மகர ராசி மட்டும்தான். கேளுங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுங்கள். வருமானத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்ப ரீதியிலையும் சரி, வருமானத்துலேயும் சரி, இல்லை வேலையிலையும் சரி, இல்லை சகோதர சகோதர உறவுகளிடையும் சரி, டாக்குமெண்ட் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இல்லை அம்மாவுடைய உடம்போ அப்பாவுடைய உடம்போ கேட்டு பாருங்கள். ரீசெண்டாக காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தது எல்லாத்துக்குமே நான் சொல்லலை, ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக வேலை கிடச்சிருக்காது, உத்தியோகம் இருந்திருக்காது. ஜனவரி மாதத்துலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்னங்க ஏழரை சனி முடிஞ்சுது, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு நல்லது கூட நடக்கவே இல்லை, என்ன காரணம் அப்படின்னா கடன், நகை, பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாங்க. இன்னும் நிம்மதி இல்லாமல் ஒரு சில பேர் இருக்காங்க மகர ராசிக்காரங்க. சரிங்களா? இன்னும் நிம்மதி இல்லாமல் தான் இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தடைகளை தான் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தோட தசாபுத்தி அதிகம். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், என் குழந்த படிக்கலை, படிப்பு வந்து மந்தமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு போனது யாருன்னா மகரம் தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது இப்படி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தடைகளை சந்திச்சிட்டாங்க. இன்னும் இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி மட்டும்தான், தோல்வி இனி வராதுங்க. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா நல்ல நேரம் நெருங்கிடுச்சுங்க. எல்லாம் சனி முடிஞ்சிருச்சு. சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும். சூப்பரான யோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். வெளிநாட்டில் படிக்கிறீங்களா, அங்கேயே நிறைய பேர் வேலை கிடைக்கும் பாருங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ கொடுப்பார் பாருங்கள் சூப்பரான வேலை. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியனுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் உள்ளவங்க இல்லை கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுற மா மாறுற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக வேலையில் கடன் இருக்காது, பகை இருக்காது. மெயினாக உடம்பு ஆரோக்கியம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்து சுக்கிரன் இருந்தால் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு என்ன மருத்துவ செலவு ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா இனிமேல் அந்த மருத்துவ செலவுகள்லாம் இருக்காது. எங்கே எந்த பேங்க்கில் வேணாலும் லோன் கிடைக்கும். எந்த ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இத்தனை நாளாக லோன் கேட்டு அலைஞ்சிட்டு இருந்தீங்க, கிடைக்கவே இல்லை அப்படின்னா கூட இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எதிரி எல்லாமே உங்களை வந்து விலகிடுவாங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து விற்றீங்களா விற்கலையா, ஆல்ரெடி விற்றுருக்கணும், இல்லைன்னா விற்க போகிறீங்க. இந்த மாதிரியான இடம் மூலியமாக உங்களுக்கு காசு வருங்க. நிறைய சொத்து சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கோங்க. மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறத மதித்து வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகாக இருந்தால் போதும்பா, எல்லாமே அழகாக மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலேயே நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவாக நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அங்கே எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு பாசிட்டிவாக பார்த்து அந்த கஷ்டத்தை வந்துட்டு எந்த விதத்தில் போக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசில் தெளிவு இருக்கும், செயல்பாடுகளில் வலிமை இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லேயுமே மற்றவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தால் கூட ஆனால் அவங்க போய் யார் என்னன்னே தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க யார் என்ன அப்படிங்கிறத யோசிப்பாங்க. குறிப்பாக தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? கிரகங்களோ கிரகங்களினுடைய சேர்க்கையினால நூற்றுக்கு நூறு சதவீதம், அதாவது கதறி கதறி அழுதாலும் சரிங்க, கண்டுக்க ஆளே இல்லை, கஷ்டமே போகலை, நான் இருக்கேன்னு ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட, ஏன் பார்வையால் கூட இருக்கையா இல்லையான்னு பார்க்க கூட ஆட்கள் இல்லை. இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில் மாறப்போகுது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஆடு தன்னால் தலையை கொடுக்குதுடா வெட்டிடலாம், அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் யோசித்து அவங்களுக்கு உதவிக்கு ஓடி போய் செய்யறதுனால அவங்க ஈஸியாக கஷ்டமே இல்லைனாலும் சரி, உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்குன்னா அதுக்கு பல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட அதை பறிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பத்து ரூபாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு சாப்பிடுவீங்கன்னு தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட நிறைய பேர் துரோகத்தால் அதை பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. உண்மைதானுங்க.
இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யார் என்ன பண்ணாலும் சரி, சொல்லுவாங்க இல்லையா, யார் என்னத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது. அதே தாங்க மகர ராசிக்கு நல்ல குணத்துக்கு கிரகங்கள் வந்துட்டு சாதகமாக நின்று உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வாக மாற்றி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கைன்னு சொல்கிறீங்கம்மா, அப்படின்னா என்ன, அதனால் என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? மகர ராசிக்கு அடிச்சதுங்க ஜாக்பாட், பண அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ரணரூண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவானுங்க. கலத்திரஸ்தானத்தில் புதன் பகவான், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், தனவாக்கு ச குடும்பஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி வந்து கிரகங்கள் வலம் வராங்க. இதனால் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான வாழ்க்கை அமைய போகுதுங்க. சனி பகவானை ராசிபதியாக ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டதுங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இந்த மனப்பாவம் அதிகமாக கொண்டவங்க. எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்யக்கூடியவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னோட சொந்த முயற்சியால் சாதிச்சு காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த மகரம் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால நிறைய பேர்த்த இழந்திருப்பாங்க, நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க. இவங்க இழக்காத விஷயமே இருக்காதுங்க. இதுதான் சொல்கிறேன் இல்லையா, சரியான நண்பர்கள் இருந்திருக்க மாட்டாங்க, உறவுக்காரங்க இருந்திருக்க மாட்டாங்க, பண கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, மன கஷ்டம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இழப்பதற்கு இனி ஒன்றுமே இல்லைப்பா, அட போங்கடா, வாழ்க்கையே என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவங்க. அதாவது கஷ்டமே வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க. வாங்கக்கூடிய சம்பளம் மொத்தமும் செலவு செஞ்சாலும் சரிங்க, அடுத்தது உழைக்க போவீங்க. திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம்னு எல்லா விஷயத்துலேயும் தோல்வியை மட்டுமே பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. சில கிரகங்களினுடைய சேர்க்கை சனி ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டத்திலிருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓடுதுங்க. தொழில் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. உத்தியோக ரீதியாக நிச்சயமாக நல்ல மாற்றமாக இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் புதிய தொழிலில் புதிய முயற்சிகளை போடுவீங்க, வெற்றிகளை அடைய போகிறீங்க.
தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை அடைய போகிறீங்க. தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. எதிர்பாராத இடங்கள்லேருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வந்து சேருங்க. பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீருது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு கூட நல்ல அளவுக்கு நல்ல சம்பளத்தோட கூடிய வேலை கிடைக்குங்க. இருக்கக்கூடிய வேலையிலிருந்து நல்ல வேலைக்கு மாறிப்பீங்க. நல்ல சம்பள உயர்வோட கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலகட்டமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தேர்வை எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களா, அதில் வந்து வெற்றி கிடைக்குங்க. திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருதுங்க. விட்டு கொடுத்து இன்னும் அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்போ சரியாகுது. புதுசாக வந்து வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை கொடுக்க போகுது. நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களை திரும்ப உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு, இடம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சொத்துக்களை விற்றுட்டு போனவங்க எல்லாமே இனி அதை வாங்கிறதுக்கான யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. குறிப்பாக சொத்து வாங்கிறதுக்கான சிறப்பான நேரமாக இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. கல்வி நிலையில் முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுறது, இடமாற்றம் செய்கிறதுக்கான யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறப்போகுது. எடுத்த வேலை எல்லாத்துலேயுமே வெற்றி அடைய போகிறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு காலெடுத்து வைக்க போகிறீங்க. ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருந்தாலும் சரிங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விதங்கள்லேயுமே உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது. மாணவர்கள் எல்லாமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனம் அதிகமாகும். தேவையற்ற நண்பர்கள் கிட்ட இருந்து விலகி வெளியே வந்துடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொபைல் ஃபோனை எடுக்கவே எடுக்காதீங்க. நேரத்தை வந்து அனாவசியமாக வீணடிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இனி உங்களுக்கு வர்றது எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு நான் சொன்னாலும் வராகி அம்மனோட வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலும் கடினமான உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய திட்டங்களை செயல்படுத்தி நல்ல வெற்றி பெற போகிறீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இனிமையாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. குறிப்பாக நல்ல நிதி நிலைமைகள் இருக்க போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியோடு கூடிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு தெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைச்சிருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். அந்த தொழில் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாகவும் நிரந்தரமாகவும் சில வேலையாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சேருவாங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமாக சரி செய்ய போகிறீங்க. ஆனால் இந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் சுத்தமாக தவிர்த்துக்கணுங்க. தங்க நகைகளை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த செயல்களை தவிர்க்கணும். அடுத்தது கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பின் போது மற்றவங்க கிட்ட அதிகமாக நெருக்கம் வச்சுக்க கூடாது. பொது விஷயங்களில் கலந்துரையாடுறப்ப கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் ஐயனாருக்கு புளிசாதம் படைச்சு வழங்குற வணங்குறதுனால உங்களுடைய கசப்பான வாழ்க்கை நிலை மாற்றத்தை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அமோகமான காலகட்டமாக இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.